ஏங்கா பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் உறுதி பண்ணுறதுக்கு பூவும் பொட்டு மட்டும் வச்சுட்டு வந்துடலாமாங்க்கா பிள்ளைக்கு இன்னைக்கு? ஆ ஆமாம் சரசு, நானும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறேன். நான் எதுக்கு எடுத்து வச்சிருக்கிற எல்லாமே காரில் எடுத்து வச்சுட்டேன். பையன் வந்தான்னா கிளம்பிடலாம். ஆ சரியானங்கக்கா.
ஏன்னா நம்ம தங்கச்சி செல்விக்கு சொல்லலையானா அவதான் கோவிச்சு போறாள்னா அவளை விட்டு போட்டே நம்ம கார்த்திக் பொண்ணு பார்க்கறதுக்கு வேற போறோம். ஆமாம் தம்பி, நான் ஒன்றும் சொல்லல. முதல்ல பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிக்கிட்டு முடிவு பண்ணிட்டு அப்புறம் நிச்சயத்து கூட்டிட்டு போய்க்கலாம் ஐயா.
ஆ சரிங்கண்ணா, ஏதாவது கோவிச்சுக்கு போறாள்ண்ணா, அதுக்கு தான் சொன்னேன், மறந்துட்டீங்களோ என்னமோன்னு.
இல்லடா தம்பி, உன்ன கல்யாணமே உறுதி பண்ணல, நிச்சயத்துக்கு எல்லாரும் போய்க்கலாம். இப்ப சும்மா புள்ளை பாக்கறதுக்கு தானே போறோம், போய் முடிவு பண்ணிட்டு அப்புறம் கூட்டிட்டு போய்க்கலாம் ஐயா.
சரிங்கண்ணா.
பார்வதி, நேரமாகுது, உன்னை என்ன பண்ணிட்டு இருக்கிறான் அவன்? கார்த்தி கூப்பிடு.
கார்த்திகே, டேய் கார்த்திகே, என்னடா பண்ற? நேரமாகுது, நல்ல நேரத்துக்குள்ளே போகணும், சீக்கிரம் வா.
இதை வந்துட்டு இருக்கிறேங்கம்மா, வந்துட்டேன் வந்துட்டேன்.
சீக்கிரம் வாடா, உனக்கு தான் பொண்ணு பார்க்கறதுக்கு போகிற நினப்பு இருக்கட்டு, கொஞ்சம் சீக்கிரமா வா, நல்ல நேரம் போயிட போகுது.
என்னங்கம்மா போகலாமா? எனக்கு பதினோரு மணிக்கு ஆஃபீஸ் இருக்குதுமா, நான் பார்த்த உடனே டக்குன்னு வந்துடுவேன், இப்போவே சொல்லிட்டேன்.
ஆ, என்ற வையன் இப்போவே புது மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு இருக்கிறான். புது மாப்பிள்ளையே தான் என்ற வையன். கண்டிப்பாக உனக்கு இந்த பொண்ணை பிடிக்கும்டா, வா போகலாம்.
அம்மா இங்கே வாருங்கம்மா, எனக்கு பொண்ணை பிடிச்சிருந்தா மட்டும்தான் சரின்னு சொல்லுவேன், அப்புறம் என்னை எதுவும் சொல்லக்கூடாது, இப்போவே நான் சொல்லிட்டேன்.
சரி சரி, நம்ம அங்கே போய் பார்த்துக்கலாம், வா சாமி.
சரி சரி, இங்கேயே பேசிட்டு இருக்காதீங்க, நேரமாகுது, கிளம்புங்க.
மலரக்கா.
ஆ வாங்க தங்கங்களா, எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்களா?
மலரக்கா, நாங்கெல்லாம் எப்பவோ ரெடி ஆயிட்டோம். ஆமா, நீங்க ஏன் இப்படியே கொண்டிருக்கீங்க? ஐயய்யே, மாப்பிள்ளை மட்டும் உங்களை இப்படியே பார்த்தா பிடிக்கலன்னு சொல்லிடுவாங்க. சீக்கிரமா மேக்கப் போடுங்கக்கா, புது ட்ரெஸ் எல்லாம் போடுங்க. இங்க பாத்தீங்களா நாங்கெல்லாம் எப்படி போட்டுட்டோன்னு.
மலரே மலரே, ரெடி ஆயிட்டியாம்மா? மலரே, என்ன மலரு இன்னும் அப்படியே இருக்கிற, இன்னும் ரெடியாகவே இல்லையா? நீ இன்னும் குளிக்கவே இல்லையாட்டக்குது. எப்போ சாரி கட்டி எப்போ ரெடி ஆகுறது? நீ டக்குன்னு போய் குளிச்சுட்டு வா ஃபர்ஸ்ட் போ.
கார்த்தி, அங்க உன்ன என்ன பண்ணிட்டு இருக்கிற? மலர் ரெடி ஆயிட்டாளா? மாப்பிள்ளை வீட்ல இருந்து வர்றாங்க வா.
ஆ மாப்பிள்ளை வீட்டுல இருந்தே வந்துட்டாங்களாம்மா. மலரே, நீ குளிக்க வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், சீக்கிரமா சாரி கட்டி ரெடி ஆகு போ.
ஆ, மலரு, என்ன கோலம் இது? மாப்பிள்ளை வீட்ல இருந்தே வந்துட்டாங்க, நீ இன்னும் ரெடி ஆகாமயே கொண்டிருக்கிற. என்ன நீ இப்படி கொண்டிருக்கிற? போய் முதல்ல சீலை கட்டு போ, முதல் தலை நிறைய பூவை வையி ரெடியாகு. இது என்ன இப்படியே கொண்டிருக்கிற? அடியே கார்த்தி, அவளை ரெடி பண்ணி கூட்டிட்டு வா.
சரிங்கம்மா, நீங்க போய் பாருங்கம்மா, நான் இப்போ கூட்டிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் ரெடி பண்ணி கூட்டிட்டு வா.
இங்க பாரு மலர்மா, எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, டக்குன்னு சீக்கிரமா கிளம்பி சீக்கிரம் வாடா தங்கம். அம்மா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்மா வந்துடுறேம்மா. இங்கே பாரு மலரே, நீ எதுக்கும் பயந்துக்காத. நம்ம இப்போ பொண்ணு பார்த்த உடனே கல்யாணம் பண்ண போகிறது கிடையாது. உனக்கு பிடிச்சிருந்தா தான் நம்ம கல்யாணம் பண்ண போகிறோம். அதனால நீ பயப்படாமல் கிளம்பி வா, சரியா? சரிம்மா, நீங்கள் போங்க, நான் சீக்கிரமாக ரெடி ஆயிடுறேன். சரி சரி, சீக்கிரமாக வாங்க.
மலரக்கா, நாங்க போய் மாப்பிள்ளைய பாக்குறோம், பாய்.
கடவுளே, இந்த மாப்பிள்ளைக்கு மட்டும் என்னை பிடிக்கவே கூடாது.
ஏனுங்க மாப்பிள்ளையோட வர போறாங்க, இந்த சின்ன பாப்பாலும் பையனையும் முன்னம் காண என்னதன்கோ பண்றாங்க.
அட மணி, நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன். இன்னைக்கு வாழைக்காய் வெட்டுறதுக்கு வர்றாங்கன்ட்டு நான் வாழை தோட்டத்துக்கு அனுப்பிச்சு விட்டுட்டேன். அவி வரட்டு அப்புறம் மெதுவாய.
ஆ சரி சரி, அதுவும் நல்லதே. வாங்க வாங்க.
வாங்க வாங்க, வர்றேங்க வர்றேங்க.
வாங்க வாங்க, வர வரேங்க.
டேய் நண்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. வா வா, வந்து உட்காருங்க, வாங்க வாங்க.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்டா ராஜேஷ். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கிறோம்டா நண்பா. வாங்க வந்து உட்காருங்க எல்லாரும். வாங்க, என்னோட ஃபேமிலி இன்ட்ரடியூஸ் பண்றேன்.
இல்லை இருக்கட்டுங்க தம்பி, முதல்ல பொண்ணை பார்த்துட்டு அப்புறம் உட்காந்துக்கலாங்க.
இருக்கட்டுங்க, பொண்ணெல்லாம் பார்க்கலாங்க. முதல்ல வந்து உட்காருங்க வாங்க. வந்து டீ கேது குடிச்சிட்டு அப்புறம் பார்க்கலாங்க. மெதுவா வந்து உட்காருங்க வாங்க.
இல்லை முதல்ல பொண்ணு பார்த்து முடிவு பண்ணிட்டு அப்புறம் கை நனைச்சிக்கலாங்க. அதுக்கு முன்னாடி குடிக்க வேண்டாங்க. என்னங்க நான் சொல்கிறது?
என்னடா நண்பா, நம்மளுக்குள்ள என்ன இந்த சம்பிரதாயம் எல்லாம்? வந்து உட்காருங்க வாங்க.
சகல, அவங்க சொல்றதும் கரெக்டாக தான் எனக்கு தெரியுது. ஒரு நல்ல காரியம் பண்ண போறோம், அவங்க சொல்ற மாதிரியே பண்ணலாமே. ஆமாங்க மாப்பிள்ளை, அவசரப்படாதீங்க. முதல்ல புள்ளையும் பையனும் பார்த்து பிடிக்கிட்டு அப்புறம் கை நனைச்சுக்கலாம், அப்புறம் மற்ற காரியங்கள்லாம் பேசிக்கலாம். என்ன வந்து உட்காருங்க வாங்க, உட்காருறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை இருக்கட்டுங்க, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயும் பொண்ணை பார்த்துடலாம். இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குதுங்க, புள்ளை கூட்டிட்டு வாங்க பார்த்துக்கலாம்.
சரியா, நாங்க அதுவும் கரெக்டு தான். கார்த்தி மகேஷே போய் புள்ளை கூட்டிட்டு வாங்க போங்க.
சரிங்கம்மா.
ஐ கார்த்திக் அங்கிள்.
dhanya, நீ எங்கம்மா இங்க? நல்லா இருக்கியா?
அங்கிள், நீங்க தான் எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? நீங்க தான் எங்க அக்காவை பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா அங்கிள்? எனக்கு ரொம்ப சந்தோஷம் அங்கிள்.
dhanya, நீ எங்கம்மா இங்க? நல்லா இருக்கிறியா? பாட்டி நினப்பு இருக்குதா?
என்ன dhanya, உனக்கு அங்கிள் தெரியுமா? என்ன எல்லாரும் தெரிஞ்ச மாதிரியே பேசிட்டு இருக்கிறீங்க? அம்மியா, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? நம்ம மூணார் டூர் போயிருந்தப்போ நான் காணாம போயிட்டேன்ல அம்மியா. அப்ப இந்த அங்கிளும் அந்த பாட்டியும் தான் என்னை காப்பாத்துனாங்க அம்மியா. ஓ அப்படியாடா தங்கம், சரி சரியாண்ணா, நல்லதா போச்சு. எப்படியோ எல்லாம் தெரிஞ்சதாவே போச்சு அடக்குதே.
சரி சரி, நல்ல நேரம் போறதுக்குள்ளேயும் புள்ளை பார்த்துடலாம். கார்த்தி மகேஷ் போய் மலர் கூட்டிட்டு வாங்க சாமி.
சரிங்கப்பா, இதோ இப்போ கூட்டிட்டு வந்துடுறோம்.
ஆ மலரு, அப்படியே தங்க செல மாதிரி இருக்கிறம்மா நீ. என் கண்ணே பற்று. கண்டிப்பா மாப்பிள்ளைக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் மலரு. சரி வா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, போய் பார்த்துட்டு வந்துடலாமா? ஆமாண்டா என்றது அங்கமே அப்படியே தங்க செல மாதிரி இருக்குதுன்றது அங்க. சரி சரி வாடி மயிலு, டைம் ஆயிடுச்சு. சரி போகலாமா மலரு?
சரிங்க சித்தி, வாங்க போகலாம். இதுதான் எங்க வீட்டு மகாலட்சுமி. எங்க உள்ளை கட்டிக்கிறதுக்கு நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோனே. எங்க உள்ளை பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்க, மற்ற விஷயங்களை அப்புறம் பேசலாம். என்ன நான் சொல்றது?
புள்ளை கொஞ்சம் தலைத்த நிமிர சொல்லுங்க, அப்பத்தான் நாங்கள் வாக்க முடியே. மலரு, நீயும் கொஞ்சம் தலை நிமிர்ந்து நில்லுடா தங்கம். மாப்பிள்ளை பாரு பிடிச்சிருக்குதான்னு சொல்லு. ஆ, இது நம்மளை மூணாரில் காப்பாற்றின உள்ள மாதிரியே தெரியுதே. அப்படித்தான் நினைக்கிறேன், என்னமோ ஒரு அடையாளம் தெரியல.
எங்க புள்ளையெல்லாம் நிமிர்ந்து நின்றுச்சு. மாப்பிள்ளை கொஞ்சம் தலை நிமிர்ந்து புள்ளை பார்க்க சொல்லுங்க.
டேய் கார்த்தி, கொஞ்சம் நிமிர்ந்து பொண்ணை பாருடா, பொண்ணை பிடிச்சிருக்குதான்னு சொல்லு.
மலரே, நீயும் மாப்பிள்ளை நல்லா பாத்துக்கு சாமி. அப்புறம் பின்னாடி அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ, மலர், நான் இதை எதிர்பார்க்கவே இல்லையே. என்னோட மலரைவே நான் பொண்ணு பார்க்க வந்துட்டேனா? Thank you so much. Oh my God.
Karthik, நீங்க தான் என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா? நான் இதை எதிர்பார்க்கவே இல்லையே. ஐயோ, thank you so much கடவுளே. நான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி சரி, இப்படியே பார்த்துட்டு இருந்தா எப்படி? என்னங்க மாப்பிள்ள, எங்க புள்ளை பார்த்து அப்படியே உறைஞ்சு நின்னுட்டீங்களாட்டக்குது. என்ன, எங்க புள்ளை பிடிச்சிருக்குதா? என்னடா கார்த்திக்கு, புள்ளை பிடிச்சிருக்குதா? மற்ற விஷயங்கள்லாம் பேசலாமா?
ஆமாண்டா கார்த்தி, சொல்லு. புள்ளை பிடிச்சிருக்குதா? மற்ற விஷயங்கள்லாம் பேசலாமா? எங்களுக்கு புள்ளை பிடிச்சிருச்சு, உனக்கு பிடிச்சிருக்குதா இல்லையா?
அம்மா, அது வந்து எதுவா இருந்தாலும் சட்டு புட்டுன்னு பட்டுன்னு சொல்லிருங்க. எனக்கும் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு.
<laughs> அதானா, எங்கூட்டு மகாலட்சுமிய யாருக்கு தான் பிடிக்காம போயிரு. அப்புறம் என்ன, மற்ற விஷயங்களையெல்லாம் பேசிட வேண்டியத. என்ன மலருமா, உனக்கு பிடிச்சிருக்குதா மாப்பிள்ளைய?
மலரு, நீ எதுவாக இருந்தாலும் சொல்லிடுடா தங்கம். உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா?
எனக்கும் மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு.
டேய் நண்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. பிள்ளைக்கும் பையனுக்கும் பிடிச்சிருச்சு. அப்புறமே நான் மற்ற விஷயங்களையெல்லாம் பேசிடலாமா?
பிள்ளைக்கும் பையனுக்கும் பிடிச்சிருச்சு. நிச்சயத்துக்கெல்லாம் அப்புறம் நாள் குறிச்சிக்கலாம். நாங்கள் இன்னைக்கு பூவும் போட்டும் வச்சிட்றோம். ஏனுங்க?
அதுவும் சரித்த, பூவும் பொட்டும் வச்சுட்டீங்கன்னா அப்புறம் முடி வேணதுக்கு ஒரு உறுதியாயிக்கே. சரி வச்சிருங்க பிள்ளைக்கானா.
சரசு, அந்த பூவுமே அந்த குங்குமமெல்லாம் எடு.
சரசு, நீயே உன்ற கையால் பிள்ளைக்கு பூவு குங்குமம் எல்லாம் வச்சுடு. சரிங்கக்கா.
சரி சரி, எல்லாம் சந்தோஷமா முடிவு பண்ணியாச்சு. உனியாவது வந்து எல்லாரும் உட்காருங்க, ஒரு காப்பி தண்ணி குடிப்பீங்களாமா? கார்த்தி, மகேஷே போய் எல்லாத்துக்கும் ஸ்வீட்டு டீ எல்லாம் எடுத்துட்டு வாங்க போங்க. அம்மா, மலரக்காவையும் கார்த்திக் அங்கிளையும் பக்கமா நிக்க வச்சு போட்டோ எடுக்கலாமா? நாங்க வெளியில கூட்டிட்டு போய் எடுத்துட்டு வரட்டுமா?
அதுவும் கரெக்டு தான். மலரு, நீங்க வேணா வெளியில போய் போட்டோ எடுத்துட்டு வாங்க தங்கம்.
சரிங்க சித்தப்பா.
அக்கா அக்கா வாங்க, நம்ம வெளியில போய் போட்டோ எடுக்கலாம். அப்பதான் பேக்ரவுண்ட் சூப்பரா இருக்கு. வாங்கக்கா போலாம்.
நான் தான் பையனோட அம்மா. இது என்னோட கொழுந்தனார், கொழுந்தனார் சம்சாரம். அவர் பையனோட அப்பா உங்களுக்கு தெரியும். அப்புறம் எனக்கு ஒரு நாத்தனாரும் இருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு வரல, இன்னைக்கு சீட்டு கூட்டிகிட்டு வந்துக்கலான்ட்டு இருக்கிறோம். அப்புறம் நீங்கள்லாம் யார் யாருன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்குமுங்க.
அதனால என்னங்க, சொல்லிட்டா போச்சு. நான் புள்ளையோட அப்புச்சி, இது அம்முச்சி, அது அக்கா தங்கச்சி அவங்க ரெண்டு பேருமே. புள்ளையோட அம்மாள் உங்களுக்கு தெரியும். இது சித்தி, அது சித்தப்பன். பிள்ளைங்க ரெண்டான இருந்தது என்ற சின்ன பிள்ளையோட பிள்ளைங்க ரெண்டுமே. அப்புறம் ஒரு பையனுமும் மலருமும் அக்காளும் தங்கச்சிகோ. அவ்வளவுதான் எனக்கு எங்க குடும்பம்.
ஓ சரி சரிங்க, சரி ஆனாலுங்க.
சரி உட்காருங்க வாங்க.
இருக்கட்டுங்க, அதனால என்னங்க.
என்ன மேடம், ரொம்ப ஹாப்பியா இருக்கிறீங்களே டக்குது. ஆமா, எங்க உங்க கூட வந்த அந்த குட்டி வாண்டுகளை எல்லாம் காணோம்?
அவங்க நம்ம ரெண்டு பேர் தனியா பேசிட்டோம்னு சொல்லி போயிட்டாங்க கார்த்திக்.
என்னோட கொழுந்துகளுக்கும் கூட நிறைய அறிவு இருக்குது. எம் வருங்கால
ம் வருங்கால
ம் இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க, அப்புறம் அப்படியே நிறுத்திட்டீங்க.
மேடம்க்கு கண்டிப்பாக சொல்லணுமோ?
ஆமா, உங்க விருப்பம்.
என்னோட வருங்கால பொண்டாட்டிக்கு அறிவில்லைன்னு சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
மலர், மலரு.
ம் என்னங்க?
ஆ பாருடா, என்னங்க நல்லா என் பொண்டாட்டி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாளா? சரி சரி. மலர், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் மலர். நான் உன்னை ஃபஸ்ட் டைம் பார்த்தப்பவே உன்னை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதை உன் கூட நான் சொல்லவே இல்லை மலர். ஆனால் இப்படி கடவுளாக பார்த்து உன்கிட்ட லவ் சொல்லாமையே என் பொண்டாட்டியாக உன்னை அனுப்புவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷம் மலர். எல்லா பிரச்சனைக்குமே ஒரு முடிவு கிடைச்சிருச்சு மலர்.
கார்த்திக், எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும். நானும் உங்களை லவ் பண்ணுறேன் தான் கார்த்திக். ஆனால் அதை உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் கடவுளாக பார்த்தே நம்மளை சேர்த்து வச்சிட்டாங்க கார்த்திக்.
ஆமாம் மலர், ஒரு டைம் I love யூன்னு சொல்லு மலர்.
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
போடி, எப்படி இருந்தாலும் நீ சொல்லிதானே ஆகணும். சொன்னா என்ன, சொல்லாட்டி என்ன? என் வருங்கால பொண்டாட்டி மலர், நீ ரொம்ப அழகா இருக்க இந்த சாரியில.
Thanks Karthik. நீங்க கூட ஹீரோ மாதிரி இருக்கீங்க தெரியுமா?
ம், அப்படியா? அப்படின்னா கொஞ்சம் பக்கத்தில் வரையும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்.
ம், நீங்களே வாங்கல.
இதுவும் நான் தான் வரணுமா? அடியே என்னோட வருங்கால பொண்டாட்டி, கொஞ்சம் சிரியேண்டி, ஒரு ஃபோட்டோ எடுப்போமா? மலர், நீ ரொம்ப அழகா இருக்க மலர், என் கண்ணே பற்றும். I I love you Malar.
ம், I love you Karthik.